எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய எல்லா நூல்வெளிகளையும் இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இது நீங்கள் பார்க்குறது மூலியமாக உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஜஸ்ட் வாட்ச் விட்றேன், நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி நான் வந்து நைன்த்து டென்த்து இந்த மாதிரியான நூல்வெளிகள்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து தனியாக ப்ளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த ப்ளேலிஸ்ட்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது நாமக்கல் கவிஞரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த பாடலுடைய ஆசிரியர் வந்து நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை வந்து எழுதியிருக்காரு. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எழுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானது அப்படின்னா நாமக்கல் கவிஞர். இவர் பொறுத்த வரைக்கும் காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் வந்து காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். நாமக்கல் கவிஞரை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் கவிஞர் இவரை பொறுத்த வரைக்கும் வே ராமலிங்கனார் அப்படின்னு சொல்லுவோம். காந்திய காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை வந்து பின்பற்றியதால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர் தான். ஓகேவா? இவருடைய நூல்களை பொறுத்த வரைக்கும் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, இதெல்லாம் நாமக்கல் கவிஞருடைய நூல்கள். ஓகே, அடுத்து பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. இவர் தமிழ் திரை பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை வந்து பர பரப்பியவர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். இவரது பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகேவா? இதில் முக்கியமானது பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுவர் யார்? உடுமலை நாராயணகவி. தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை வந்து பரப்பியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய உடுமலை நாராயணகவி. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். இவரது பாடல்கள் ஒன்று இங்கே தரப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து சுரதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ராசகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். எனவே அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சுரதா வந்து ரா வச்சுக்கிட்டாரு ராசகோபாலன் அப்படிங்கிற ஒரு பேரை. அதன் சுருக்கமே சுரதா. அந்த சுப்புரத்தின தாசன் அப்படிங்கிறதோடைய சுருக்கம் தான் சுருக்கம் தான் சுரதா அப்படிங்கிறது. ஓமைகளை வந்து பயன்படுத்தி கவிதைகள் எழுது எழுதுறத வல்லவர் அப்படிங்கிறதுனால ஓமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. யார்? ராசகோபாலன். ஓகே, அமுதும் தேனும் தேன்மலை துறைமுகம் அப்படின்ற நூல்களை வந்து எழுதியிருக்காரு. இப்பாடல் வந்து தேன்மலை என்னும் நூலிலிருந்து நூலில் இருக்கக்கூடிய இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இயற்கை எழில் அப்படின்ற ஒரு பகுதி வந்து தேன்மலை அப்படின்ற ஒரு நூலில் வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிளிக்கண்ணி என்னும் பாவகையை சேர்ந்தது.
இதில் பொறுத்த வரைக்கும் இதில் முக்கியமானது அப்படிங்கிறது சுரதா. சுரதாவுடைய இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். சுரதாவுடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராசகோபாலன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். இவர் வந்து பாரதிதாசன் மீது வந்து பார்த்தீங்கன்னா பற்று கொண்டதுனால இவருடைய பேரை சுரதா அப்படிங்கிறவரை அந்த ராசகோபாலன் அப்படிங்கிற பேரை சுரதான்னு மாற்றிக்கிட்டார். அதாவது சுரதா அப்படிங்கிறது சுப்புரத்தின தாசன். அந்த சுப்புரத்தின தாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கி தான் சுரதா அப்படின்னு சொல்கிறோம். இவர் வந்து உவமைகளை வந்து பயன்படுத்தி கவிதை எழுதுவதில் வல்லவர் அப்படிங்கிறதுனால உவமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் சுரதா தான். ஓகேவா? இவருடைய நூல்கள் பொறுத்த வரைக்கும் சுரதாவோட நூல்கள் அப்படிங்கிறது அமுதும் தேனும் தேன்மலை துறைமுகம். அமுதும் தேனும் தேன்மலை துறைமுகம். தேன்மலை என்னும் நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இயற்கை எழில் அப்படின்ற ஒரு பகுதி அப்படின்றது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சுரதாவுடைய எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா தேன்மலை அப்படின்ற ஒரு நூலில் தான் இயற்கை எழில் அப்படின்ற ஒரு பகுதி வந்து இருக்குது. ஓகே, அடுத்து கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் தான் கண் கிளி கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் வகை தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக்கண்ணி ஆகும். ஓகே, அடுத்து ராஜமார்த்தாண்டன் வந்து பார்த்தோம்னா கவிஞர், இதழாளர், கவிதை திறனாய்வாளர் என பன்முக திறன்கள் பெற்றவர். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர். ராஜமார்த்தாண்டனை பொறுத்த வரைக்கும் கொல்லிப்பாவை அப்படின்ற ஒரு சிற்றிதழ் நடத்தியவர். ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலுக்காக தமிழக வளர்ச்சி தமிழ் வளர்ச்சி துறையின் பரிசு பெற்றவர். சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதோர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். அவரது அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்னும் நூலில் உள்ள கவிதைகள் இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகே, இதில் முக்கியமானது பார்த்தோம்னா கொல்லிப்பாவை அப்படின்ற சிற்றிதழை நடத்தியவர் யார் அப்படின்னா ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை அப்படின்ற சிற்றிதழ் நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டனை பொறுத்த வரைக்கும் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றிருப்பார். எந்த நூலுக்காக அப்படின்னா ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் அப்படின்ற நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையுடைய பரிசை வந்து பெற்றிருக்காரு ராஜமார்த்தாண்டனை பொறுத்த வரைக்கும். அடுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். சிறந்த தமிழ் கவிதைகளெல்லாம் தொகுத்து இவர் என்ன தலைப்பில் வந்து நூலாக்கியிருக்காரு அப்படின்னா கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்ற ஒரு தலைப்பில் ராஜமார்த்தாண்டன் அவர்கள் வந்து நூலாக்கியிருக்காரு. ஓகேவா? இவரது அப்படி நிற்கட்டும் அந்த மரம் என்னும் நூலில் இருக்கக்கூடிய கவிதைகள் வந்து இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகே, அடுத்து திருக்குறளை தந்த வள்ளுவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் முற்பட்டவர் இவர் என்று கூறுவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார் போன்ற சிறப்பு பெயர்களால் குறிப்பிடப்படுகிறார். ஓகே, தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது அப்படின்னா திருக்குறள் தான். ஓகே, திருக்குறள் பொறுத்த வரைக்கும் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்ற மூன்று பகுப்புகளை கொண்டதுன்னு தெரியும். இதில் பொறுத்த வரைக்கும் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இருக்கு இல்லையா? அறத்தில் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள், மொத்தமாக நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டுள்ளது திருக்குறள். அதிகாரத்திற்கு பத்து குறட்பாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது. இதற்கு முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி அப்படின்ற பிற பெயர்களும் உண்டு. அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள், பொருட்பாலில் எழுபது, இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து, மொத்தம் நூற்றி முப்பத்தி ஐந்து அதிகாரங்கள். முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் திருக்குறள் தான். திருவள்ளுவருக்கு வழங்கப்படக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்றது முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார். ஓகேவா, பொய்யில் புலவர். அடுத்து காவற்பெண்டு. காவற்பெண்டு சங்ககால பெண்பால் புலவர்களில் ஒருவர். ஓகே, அடுத்து சோழ மன்னன். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர். ஓகே, கல்வியில் தேர்ச்சியும் கவிப்பாடும் ஆற்றலும் மிக்க இவர் சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருட்களாக கொண்டு இப்பாடலை பாடியுள்ளார். இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் வந்து புறநானூறில் இடம்பெற்றுள்ளது. புறநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்நூல் பண்டைய கால தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குகிறது. இந்நூலில் எண்பத்தி ஆறாம் பாடல் இங்கே தரப்பட்டுள்ளது. ஓகே, இதில் காவற்பெண்டு அப்படிங்கிறவங்க சங்ககால பெண்பால் புலவர்களில் ஒருவர் அப்படின்றது தெரியுது. இவங்க பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிளியின் செவிலித்தாயாக விளங்கியவர். காவற்பெண்டு யாருடைய செவிலித்தாயாக விளங்கினாங்க அப்படின்னா சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிளியின் செவிலித்தாயாக விளங்கியிருக்காங்க. ஓகே, இவங்க பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூறில் இடம்பெற்றுள்ளது. காவற்பெண்டு பாடிய எத்தனை பாடல் வந்து புறநானூறில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு பாடல் வந்து புறநானூறில் வந்து இடம்பெற்றிருக்கு. புறநானூறு பொறுத்த வரைக்கும் எந்த நூல்கள் ஒன்றுனா எட்டு தொகை நூல்கள் ஒன்று. பண்டைய கால தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்கக்கூடியதான் புறநானூறு. ஓகே, அடுத்து கட்டபொம்மன். கட்டபொம்மன் கதைப்பாடல் பல வடிவங்களில் வழங்கி வருகின்றன. அவை பலரால் பதிக்கப்பட்டுள்ளன. நம் பாடப்பகுதி நா வானமாமலை தொகுத்து வெளியிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடல் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஓகேவா, நா வானமாமலை வானமாமலை தொகுத்து வெளியிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடல், வீரபாண்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடல் அப்படின்றத தொகுத்து வெளியிட்டது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நா வானமாமலை. நா வானமாமலை தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடல் அப்படின்ற ஒரு நூலை தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா, அடுத்து வந்து பார்த்தோன்னா ராபி சேது. இவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் அறிஞர், எழுத்தாளர், வழக்குரைஞர், மேடை பேச்சாளர் என பன்முகம் திறன் பெற்றவர். இவரை சொல்லின் செல்வன் என்று போற்றுவர். செய்யுளுக்கே உரிய எருகை மோனை என்பனவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர். தமிழ் இன்பம் அப்படின்ற ஒரு நூலுக்காக இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் இதுதான். அடுத்து ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு உள்ளிட்ட பல நூல்களை அவர் வந்து இயற்றியிருக்காரு. வ உ சிதம்பரனார் வந்து பார்த்தோம்னா பேசுவதாக அமைந்த நம் பாடப்பகுதி கடற்கரையினிலே அப்படின்ற ஒரு நூல்லேருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. ஓகே, ராபி சேது இவரை பொறுத்த வரைக்கும் சொல்லின் செல்வன் அப்படின்னு போற்றப்படுவார். சொல்லின் செல்வன் அப்படின்னு போற்றப்படுபவர் யார்?
ராபி சேது. ஓகே, செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பனவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா ராபி சேது. ஓகேவா? செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பனவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தது யார் அப்படின்னா ராபி சேது தான். தமிழ் இன்பம் அப்படின்ற ஒரு நூல் எழுதினது யார் அப்படின்னா ராபி சேது. ஓகேவா? இந்த தமிழ் இன்பம் அப்படின்ற ஒரு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் இன்பம் தான். ஓகேவா? இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எது? தமிழ் இன்பம். இந்த தமிழ் இன்பம் எழுதினது யாரு அப்படின்னா ராபி சேது. சொல்லின் செல்வன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் ராபி சேது. செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பனவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யாருன்னா ராபி சேது. அவருடைய நூல்களை பொறுத்த வரைக்கும் ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. ஓகே, வே வ உ சிதம்பரனார் வந்து பேசுவதாக அமைந்த பாடப்பகுதி வந்து கடற்கரை நிலை என்னும் நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. ஓகே, அடுத்து கட்டியலூர் உருத்திரங்கண்ணனார் பொறுத்த வரைக்கும் சங்ககால புலவர். இவர் கட்டியலூர் என்ற ஊரில் வந்து வாழ்ந்தவர். இவர் பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை வந்து இயற்றியிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படையுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். இந்நூல் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள அடிகள் வந்து நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவதுதான் ஆற்றுப்படை இலக்கியம்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானது என்ன? கட்டிலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் சங்ககால புலவர். கட்டிலூர் அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். கட்டிலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த ஊரை சேர்ந்தவர்? கட்டிலூர். ஓகே, பத்து பாட்டில் இவருடைய நூலை பொறுத்த வரைக்கும், பத்து பாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த நூல்லாம் பத்து பாட்டில் தான் வந்து இருக்குது. இந்த நூல்கள்லாம் இயற்றினது யார் அப்படின்னா கட்டிலூர் உருத்திரங்கண்ணனார் தான். ஓகேவா? பத்து பாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த நூல்களுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டிலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகே, அடுத்து அவ்வளோதான். ஓகே, அடுத்து பெரும்பாணாற்றுப்படையுடைய பாட்டுடை தலைவனை பற்றி கொடுத்துருக்காங்க. பெரும்பாணாற்றுப்படையுடைய பாட்டுடை தலைவனை பொறுத்த வரைக்கும் தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படையுடைய படையுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். ஓகேவா? அடுத்து மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். கலித்தொகையில் மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்கள் வந்து இவரே பாடியது வந்து இவரே. மருதத்திணை பாடுவதில் வல்லவர் என்பதால் மருதன் இளநாகனார் என அழைக்கப்படுகிறார். அகநானூறு எட்டு தொகை நூல்கள் ஒன்று. புலவர் பாடலால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. நூலின் இந்த நூலை வந்து நெடுந்தொகை என்றும் அழைப்பர். ஓகேவா? நூலில் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகே, மருதன் இளநாகனாரை பொறுத்த வரைக்கும் சங்ககால புலவர்களில் ஒருவர். கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்களில் பாடியிருக்காரு. கலித்தொகையில் மருதத்திணையில் கலித்தொகையில் மருதத்திணையில் முப்பத்தி ஐந்து பாடல்கள் பாடினது யார் அப்படின்னா இளநாகனார். ஓகேவா? மருதத்திணை பாடுவது வல்லவர் அப்படிங்கிறதுனால இவரை வந்து மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவர் பேர் வந்து இளநாகனார். இவர் வந்து மருதத்திணை பாடுவதில் வல்லவர் அப்படிங்கிறதுனால மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. கலித்தொகையில் மருதத்திணையில் ஒரு முப்பத்தி ஐந்து பாடல்களை வந்து பாடியிருக்காங்க. அகநானூறு அப்படிங்கிறது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்ட நூல். இந்நூலை பொறுத்த வரைக்கும் நெடுந்தொகை அப்படின்னு அழைப்பாங்க. நெடுந்தொகை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுனா அகநானூறு. ஓகே, அடுத்து அறிவியல் புனைகளை புனை கதைகளுடைய தலைமகன் அப்படின்னு புகழப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஜூல்ஸ் வெர்ன். இவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிப்பதற்கு முன்பே அவற்றை பற்றி தமது புதினங்களில் எழுதியவர். எண்பது நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் உள்ளிட்ட பல புதினங்களை படைத்துள்ளார். இவர் எழுதிய ஆழ்கடல் அலி அடியில் என்னும் புதினம் குறிப்பிடத்தக்க ஒன்று. அதன் மொழிபெயர்ப்பின் சுருக்கம் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகே, அறிவியல் புனைக்கதைகளுடைய தலைமகன் அப்படின்னு புகழப்படுபவர் யார் அப்படின்னா ஜூல்ஸ் வெர்ன். இவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் ஜூல்ஸ் வெர்ன். இவர் வந்து பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். எண்பது நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடல் அடியில் அப்படின்றதெல்லாம் இவருடைய நூல். ஓகேவா? இவருடைய புதினங்கள். ஓகே, அடுத்து கவிஞர், இதழாளர், தமிழ் ஆசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இவர் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியனவற்றை படைப்பதில் வல்லவர். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி கா காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய இவர் எழுதிய பிசிராந்தையார் அப்படின்ற ஒரு நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வந்து கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ் பேறு என்னும் தலைப்பில் உள்ள பாடல் இங்கு வந்து தல பாடமாக வைக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானது பாரதிதாசன். இவரை பொறுத்த வரைக்கும் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் அப்படின்ற நூல்களெல்லாம் எழுதியிருக்காங்க. இவருடைய ஒரு நாடக நூல், அதாவது பிசிராந்தையார் அப்படின்ற ஒரு நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் தான் பாரதிதாசன். ஓகே, அடுத்து நாலடியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. நாலடியார் பொறுத்த வரைக்கும் சமண முனிவர் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். ஓகே, இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போரே போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டுள்ளது. திருக்குறள் போன்ற அறம், பொருள், இன்பம் அப்படின்ற முப்பால் பகுப்பு கொண்டது. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நாலடியார் அப்படிங்கிறது சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல்களாகும். சமண முனிவர் பலரால் எழுதப்பட்ட நூல் தான் நாலடியார். இந்நூல் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. நாலடியார் பொறுத்த வரைக்கும் எத்தனை வெண்பாக்களால் ஆனது அப்படின்னா நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா நாலடியார். ஓகே. அடுத்து அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. திருக்குறள் மாதிரியே அறம் பொருள் இன்பம் அப்படின்ற முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எதுனா நாலடியார் தான். இது திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை வந்து நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நாலு அப்படிங்கிறது நாலடியாரை குறிக்குது, இரண்டு அப்படின்றது திருக்குறளை வந்து குறிக்குது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம்னா திருக்குறள் வகுப்பு நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார் அப்படின்னா திருக்குறளார் வி முனிசாமி. நகைச்சுவை ததும்பும் தமது பேச்சால் மக்களை கவர்ந்த இவர் திரு வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை வந்து எழுதியிருக்காராம். உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்னும் இவரது நூல் பெரும் புகழ் பெற்றது. இக்கட்டுரை சிந்தனை களஞ்சியம் என்னும் இவரது நூலிலிருந்து தொகுத்து தரப்பட்டுள்ளது. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யாரு? திருக்குறளார் வி முனிசாமி. இவருடைய நூல்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இருக்கு? வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, அடுத்து உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனை களஞ்சியம். இந்த நூல்கள்லாம் யார் எழுதியிருக்காரு அப்படின்னா திருக்குறளார் வி முனிசாமி. திரும்பி அடுத்து தேனரசன் பொறுத்த வரைக்கும் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் வந்து கவிதை வந்து எழுதியிருக்காரு. இவரது கவிதைகள் வந்து சமுதாய சிக்கல்கள் வந்து எள்ளல் சுவையோடு வெளிப்படும். மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்களை எழுதியுள்ளார். பாடப்பகுதியில் உள்ள இருக்கக்கூடிய இந்த கவிதை பெய்து பழகிய மேகம் என்னும் நூலிலிருந்து எடுத்தால் எடுத்து தரப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான பொறுத்த வரைக்கும் தேனரசன் இவர் வந்து தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இவர் வந்து எந்தெந்த இதழ்களில் வந்து கவிதை எழுதியிருக்காரு அப்படின்னா வானம்பாடி, குயில், தென்றல், வானம்பாடி, குயில், தென்றல் இந்த இதழ்கள்லாம் கவிதைகள் வந்து எழுதியிருக்காரு. இவருடைய கவிதைகள் வந்து சமுதாய சிக்கல்கள் வந்து எள்ளல் சுவையோடு வெளிப்படும். யாருடைய கவிதைகள் வந்து சமுதாய சிக்கல்கள் வந்து எள்ளல் சுவையோடு வெளிப்படும் அப்படின்னா தேர தேனரசனுடைய கவிதைகளில். ஓகே. இவருடைய நூல்களை பொறுத்த வரைக்கும் மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்களை வந்து எழுதியிருக்காரு. யாரு? தேனரசன். ஓகே. அடுத்து காளமேக புலவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வரதன். மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடியதால் இவர் காளமேக புலவர் என்று அழைக்கப்படுகிறார். திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் ஆகிய நூல்களை வந்து எழுதியிருக்காரு. இவரது தனிப்பாடல்கள் பொறுத்த வரைக்கும் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இவருடைய தனிப்பாடல்கள் வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற ஒரு நூலில் வந்து இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்படுது. அந்நூலிலிருந்து ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகே. காளமேக புலவருடைய இயற்பெயர் என்ன? வரதன். காளமேக புலவருடைய இயற்பெயர் வந்து வரதன். காளமேக புலவர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். ஓகே. அடுத்து திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் ஆகிய நூல்களை வந்து எழுதியிருக்காங்க.
திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் ஆகிய நூல்களை வந்து எழுதினது யார் அப்படின்னா வரதன். காளமேக புலவரோட இயற்பெயர் தான் வரதன். ஓகே, இவரது தனிப்பாடல்கள் வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற நூலில் வந்து இடம்பெற்றுள்ளதா சொல்லப்படுது. ஓகே, அடுத்து அடுத்து பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முன்றுறை அரையனார் ஆவார். இவர் கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு அறிய முடிகிறது. ஓகே, பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. இது நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி வந்து இடம்பெற்றிருப்பதால் இது வந்து பழமொழி நானூறு அப்படின்னு பெயர் பெற்றது. இந்நூலின் ஒரு பாடல் இங்கே தரப்பட்டுள்ளதாக கொடுத்துருக்காங்க. பழமொழி நானூறு நூலுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முன்றுறை அரையனார். இவர் வந்து கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகே, பழமொழி நானூறு நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரியுது. ஓகே, பழமொழி நானூறு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது மொத்தமாக நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலோட இறுதியிலையும் ஒரு பழமொழி இருப்பதனால இது வந்து பழமொழி நானூறு அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து நாட்டு நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலை நாட்டுப்புற பாடல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதை வந்து வாய்மொழி இலக்கியம், நாட்டுப்புற பாடலை வந்து பார்த்தோம்னா வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் நூலில் வந்து கீவ ஜெகநாதன் தொகுத்துள்ளார். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று இங்கே தரப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக பொறுத்த வரைக்கும் நாட்டுப்பாடல், நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிறது வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு அழைப்பாங்க. ஓகே, பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் நூலில் கீவ ஜெகநாதன் அவர்கள் வந்து தொகுத்திருக்காரு. பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை எந்த தலைப்பில் வந்து கீவ ஜெகநாதன் வந்து தொகுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா மலை அருவி என்னும் நூலில் கீவ ஜெகநாதன் அவர்கள் வந்து தொகுத்திருக்காரு. ஓகேவா, அடுத்து டிகேசி என்று அழைக்கப்படக்கூடியவர் டி கே சிதம்பரநாதர். ஓகே, இவரை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞர் தொழில் வழக்கறிஞர் தொழில் செய்தவர், தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ்பெற்றவர், ரசிகமணி என்று சிறப்பிக்கப்படுபவர். இவர் தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தார். இவர் கடிதங்கள் கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆள் ஆர்வலர், குற்றால முனிவர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஓகே, பாடப்பகுதி இடம்பெற்றுள்ள கட்டுரை இவரது இதய ஒளி என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. பாடப்பகுதி இடம்பெற்றுள்ள கட்டுரை இவரது இதய ஒளி அப்படின்ற நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. ஓகே, டிகேசி என அழைக்கப்படக்கூடியவர் யார்? T K Chidambaranathar. Okay, Rasikamani அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் யார்? டிகேசி தான். ஓகேவா, டி கே சிதம்பரநாதர்.
தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்களை நடத்தி வந்தவர் யாருன்னா டிகேசி. அடுத்து கடித இலக்கியத்துடைய முன்னோடி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர் யார்? T K Chidambaranathar. இதய ஒளி அப்படின்ற ஒரு நூல் எழுதினது யார் அப்படின்னு பார்த்தோம்னா டிகேசி. ஓகேவா? இதய ஒளி அப்படின்ற ஒரு நூல் நூலுடைய ஆசிரியர் யாருன்னா டிகேசி. ஓகே. அடுத்து பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருவக்கா என்னும் ஊரில் பிறந்தவர். நாலாயிரம் தீப பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய முதல் திருவந்தாதி இவர் பாடியதாகும். அதன் முதல் பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? பொய்கை ஆழ்வார் பொய்கை ஆழ்வாரை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருவக்கா அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். நாலாயிரம் தீப பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய முதல் திருவந்தாதியை பாடினது யாரு அப்படின்னா இந்த பொய்கை ஆழ்வார் தான். நாலாயிரம் தீப பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதியை பாடினது யாரு? பொய்கை ஆழ்வார். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? காஞ்சிபுரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருவக்கா அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். காஞ்சிபுரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருவக்கா அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். நாலாயிரம் தீப பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி பாடினது பொய்கை ஆழ்வார் தான். ஓகேவா? அடுத்து பூதத்தாழ்வார் அதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த மாமல்லபுரத்தை சேர்ந்தவர். பூதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வாரை பொறுத்த வரைக்கும் சென்னை அடுத்த மாமல்லபுரத்தை சேர்ந்தவர். இவர் நாலாயிரம் தீப பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தியை இரண்டாம் திருவந்தாதியை வந்து ஏற்றிருக்காரு. நாலாயிரம் தீப பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை ஏற்றியது யார் அப்படின்னு பார்த்தோன்னா பூதத்தாழ்வார். இவருடைய ஊரை பொறுத்த வரைக்கும் சென்னை அடுத்த மாமல்லபுரம். அடுத்து முனைப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் திருமுனைப்பாடி என்னும் ஊரை சேர்ந்தவர் ஒரு சமண புலவர். திருமுனைப்பாடி அப்படின்ற ஊரை சேர்ந்த சமண புலவர். அவரது காலம் வந்து பொறுத்த வரைக்கும் பதிமூன்றாம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் பொறுத்த வரைக்கும் இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்களை கொண்டுள்ளது. அறநெறிகளை தொகுத்து கூறுவத கூறுவதால் இந்நூல் அறநெறிச்சாரம் என பெயர் பெற்றது. இந்நூலில் பதினைந்தாம் பாடல் நமக்கு பாட பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இதில் முக்கியமான பொறுத்த வரைக்கும் முனைப்பாடியார், இவர் பொறுத்த வரைக்கும் திருமுனைப்பாடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். இவர் ஒரு சமண புலவர். முனைப்பாடியார் பொறுத்த வரைக்கும் திருமுனைப்பாடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். இவர் ஒரு சமண புலவர். இவருடைய காலம் பொறுத்த வரைக்கும் பதிமூன்றாம் நூற்றாண்டு. அறநெறிச்சாரம் இதோடைய ஆசிரியர் யார்? முனைப்பாடியார். இதில் எத்தனை பாடல் இருக்கும்? இரநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்கள் வந்து இருக்கும். ஓகேவா? அறநெறி அறநெறிகளை வந்து தொகுத்து கூறுவதால் இந்த நூல் வந்து அறநெறிச்சாரம் அப்படின்னு பெயர் பெற்றது. இது எழுதினது முனைப்பாடியார், பதிமூன்றாம் நூற்றாண்டு, இருப இரநூத்தி இருபத்தி ஐந்து பாடல். அடுத்து மக்கள் பணியை வந்து இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டு, சமூக தொண்டு, இலக்கிய தொண்டு ஆற்றிய ஆற்றியவர். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்கள் எழுதியுள்ளார். அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களை வந்து நடத்தியுள்ளார். ஒப்பறிவு நெறி என்னும் தலைப்பில் அடிகளார் கூறிய கருத்துகள் வந்து இங்கே கொடுத்தப்படு இங்கே கொடுக்கப்படுறது கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டை பார்த்துக்கோங்க. இதில் முக்கியமானது பொறுத்த வரைக்கும் தவ திரு குன்றக்குடி அடிகளாரை பொறுத்த வரைக்கும் குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கியவர். ஓகே, திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் தான். ஓகேவா, திருக்குறள் நெறியை வந்து பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்கள் எழுதினது யார்? நம்மளுடைய குன்றக்குடி அடிகளார் தான். இவருடைய இதழ்கள் பொறுத்த வரைக்கும், இவர் நடத்தின இதழ்களை பொறுத்த வரைக்கும் அருளோசை, அரிக அறிவியல் அப்படின்ற இதழ்கள்லாம் நடத்தியிருக்காரு. அடுத்து ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்று பொருள். புத்த மதத்தைச் சேர்ந்த துறவியரின் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர் ஜென் சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இவர்கள் பெரும்பாலும் சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் தமது சிந்தனைகளை சிறு நிகழ்ச்சிகள், எளிய கதைகள் ஆகியனவற்றின் மூலம் விளக்கினர். ஜென் கதைகளில் ஒன்று இங்கு பாட படக்கதையாக தரப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானது பொறுத்த வரைக்கும் ஜென் அப்படின்ற ஒரு ஜப்பானிய மொழிச்சொல். ஜென் அப்படின்றது எந்த மொழிச்சொல்? ஜப்பானிய மொழிச்சொல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா தியானம் செய். ஓகேவா, ஜென் அப்படின்ற ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் அப்படின்ற ஒரு பொருள் வந்து இருக்குது. புத்த மதத்தை சார்ந்த துறவியரின் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர்கள். ஓகேவா, புத்த மதத்தை சேர்ந்த துறவியரின் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர்கள். இவங்க பெரும்பாலும் சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வாழ்ந்து வராங்க. ஜென்னுங்கிறது ஒரு ஜப்பானிய மொழிச்சொல். இதுக்கு தியானம் செய் அப்படின்றது பொருள். அடுத்து கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முத்தையா. கவியரசு அப்படின்ற சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். ஓகே, அடுத்து காவ இவர் வந்து பார்த்தோன்னா காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை வந்து எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்படல் திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராக இருந்திருக்காரு. தமிழக அரசவை கவிஞராக வந்து இருந்திருக்காரு. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம். ஓகே, இந்நூல் உள்ள மழைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளது. மலைப்பகு மழைப்பொழிவு அப்படின்ற ஒரு பகுதி வந்து இந்த இயேசு காவியத்தில் தான் இடம்பெற்றுள்ளது. ஓகே, அடுத்து இதில் முக்கியமானது கண்ணதாசன். இவருடைய இயற்பெயரை பொறுத்த வரைக்கும் முத்தையா. ஐயோ, கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன? முத்தையா. கவியரசு அப்படின்னு சிறப்பு பெயரால் அழைக்கப்படக்கூடியவர். கவியரசு அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் கண்ண கண்ணதாசன். ஐயோ, அவருடைய இயற்பெயர் வந்து முத்தையா. தமிழக அரசவை கவிஞராக வந்து இருந்திருக்காரு கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம். இயேசுவோடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய அறிவுரைகள்லாம் கூற நூல் கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா இயேசு காவியம். இந்நூலில் இருக்கக்கூடிய மலைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா இயேசு காவியம். மலைப்பொழிவு அப்படின்ற ஒரு பகுதி எதில் இருக்குது அப்படின்னா இயேசு காவியம் அப்படின்ற இந்த நூலில் வந்து இருக்குது. ஓகே, சே பிருந்தா புகழ்பெற்ற பெண் கவிஞர்களில் ஒருவர். ஓகே, மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை ஆகிய கவிதை நூல்களை எழுதியுள்ளார். இக்கவிதை வந்து மகளுக்கு சொன்ன கதை என்னும் நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக பொறுத்த வரைக்கும் சே பிருந்தா இயற்றிய நூல்களை பொறுத்த வரைக்கும் மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இதெல்லாம் எழுதினது யார்? சே பிருந்தா. ஓகே, பாவண்ணன் பொறுத்த வரைக்கும் சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களில் எழுதி வருகிறார். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை வந்து தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். வேல்கள் வேர்களை வந்து தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் உள்ளிட்ட பல நூல்களை வந்து எழுதியுள்ளார். பிரயாணம் என்னும் நூலில் உள்ள பயணம் என்னும் சிறுகதை இங்கு தரப்பட்டுள்ளது. பிர பிரயாணம் அப்படின்ற ஒரு நூலில் இருக்கக்கூடிய பயணம் அப்படின்ற சிறுகதை வந்து இங்கே தரப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. பாவண்ணன் பாவண்ணனை பொறுத்த வரைக்கும் இவருடைய நூல்களை பொறுத்த வரைக்கும் வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் அப்படின்ற நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. யார்? பாவண்ணன். ஓகேவா? ஓகே, இதோட வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய எல்லா நூல்வெளிகளையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்னும் ஆறாம் வகுப்பு இருக்குது, பன்னிரெண்டாம் வகுப்பு இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுறேன். இது போல் வீடியோஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?